அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன பிரச்சனைக்கு இது அற்புதமான பதிவு அப்படின்னா, அதாவது முடக்கு, இப்போ முடக்கு தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது. முடக்கு தோஷம்னா என்னது? சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணிடணும். சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரத்து வரைக்கும். இப்போ சூரியன் ஒருத்தருக்கு சுவாதி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காங்க. சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம். அப்போ 5. சுவாதியிலிருந்து மூலம் 5. அப்போ நம்ம இப்போ முடக்கு ராசியையும் முடக்கு நட்சத்திரத்தையும் கண்டுபிடிப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ சூரியன் நின்ற நட்சத்திரம் சுவாதி, அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா மூல நட்சத்திரத்திற்கு வரைக்கும் என்றும் 5 நட்சத்திரம் வருது. அப்போ மூல நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம். அப்போ இவருடைய இந்த ஐப்பசி மாதம் ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு. அவருக்கு சூரியன் சுவாதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ இவருக்கு முடக்கு நட்சத்திரமும் முடக்கு ராசியும் கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிற இந்த விஷயத்தில் இவருடைய நட்சத்திரத்தை இவர் சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து சுவாதி வரை மூலத்து வரை கண்டுபிடிச்சி அதிலிருந்து கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இவருடைய முடக்கு ராசி கும்பம், முடக்கு நட்சத்திரம் ராகு. அப்போ இது என்ன செய்யும்? இதுதான் இவருடைய வாழ்க்கையில் இவருக்கு சனியுடைய புத்தி, சனியோடைய அந்தரம், சனியோடைய சூட்சுமம். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா ராகுவுடைய திசை, ராகுவுடைய அந்தரம், ராகுவுடைய சூட்சமம். இந்த 2 காலங்கள் சனி ராகு, சனி ராகு. ஏன்னா ராகுவோடைய நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். ராசி கும்பமாக இருக்கிறதுனால சனி ராகு இவருக்கு பிரச்சனைக்குரியவர். அப்போ சனி ராகு இவருக்கு பிரச்சனைக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது இவருடைய வாழ்க்கையில் எப்பெல்லாம் என்ன சொன்னான்னா சனி சார்ந்த திசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம் வரும்போதும், சனி சார்ந்த நட்சத்திரங்கள் வரும்போதும், சனி சார்ந்த நட்சத்திரங்கள் வரும்போதும், ராகு சார்ந்த நட்சத்திரங்கள் வரும்போதும் இவர் பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிப்பார்.
இது தெரியாமல் வந்து என்ன சொன்னான்னா, இவங்க விவரம் வந்து என்ன சொன்னான்னா, நல்லா தொழில் ஓடிட்டுருக்கும், ஒரு சனி புத்தி. அப்போ சனி புத்தியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தனது அந்தரம் முடிகிற வரைக்கும், ஏன்னா 19 வருஷ திசைக்கு வந்து கொஞ்சம் நாட்கள் வந்து ஒரு மாதம் திடீர்னு வந்து தொழில் வந்து ஸ்டக்கப் ஆகிட்டுன்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த காலம் வரைக்கும் வந்து எப்படி சமாளிக்கிறது? இதில் பிரச்சனை என்பது எப்படி சமாளிப்பது? இப்போ நம்ம முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறது வந்து அது ஒரு ஈஸியான வேலை. சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி, மூல நட்சத்திரத்து வரைக்கும் எண்ணி வந்த தொகையை பூராட நட்சத்திரத்திலிருந்து எண்ணி எண்ணி முடிகிற இடம்தான் முடக்கு நட்சத்திரம், முடக்கு ராசி. இது எல்லாருமே சின்ன பிள்ளை கூட கண்டுபிடிச்சிரும். ஆனால் இந்த முடக்கை கண்டுபிடிப்பது மட்டும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. முடக்கை கண்டுபிடிப்பது முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரங்கிறது ஈஸியாக எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க, தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த தோஷத்தை போக்குவதற்கு என்ன செய்வீங்க, என்ன செய்யணும்? இப்போ பிரச்சனை தானே ஐயா. ஒரு மாதமோ ஒரு 2 மாதமோ 3 மாதமோ அது சார்ந்த கட்டங்கள், உங்களுடைய லக்கணத்திற்கு இந்த கட்டங்கள் யார், இந்த கட்டங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு கால் என்ன சொல்கிறேன்னா 2ஆம் இடமா இருக்கலாம், 3ஆம் இடமா இருக்கலாம், 4ஆம் இடம், எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடம் வந்து இந்த புத்திகளோ இந்த புத்திகள் இந்த அந்தரங்கள் ஓடி முடிகிற வரைக்கும் வந்து என்ன சொன்னால் அப்படியே வந்து என்ன சொன்னால் 2 பூட்டு போட்டு லாக் பண்ணிடுவாங்க. அப்போ லாக் பண்ணும்போது இது உண்மையாகவே வேலை செய்கிறதா அப்படிங்கிறத நானும் பரிச்சித்து பார்த்தேன். இது உண்மையாகவே வேலை செய்கிறதா, இது உண்மையா அப்படின்னா எனக்கு ஏன்னா எப்பயுமே நான் என்ன தான் செக் பண்ணுவேன், மற்றவங்களெல்லாம் செக் பண்ணுறது நம்ம வந்து என்ன சொன்னால் அத்தாரிட்டி கிடையாது. இப்போ எனக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிர திசை, சுக்கிரனுடைய புதன் திசை சுக்கிர புத்தி, புதன் திசை சுக்கிர புத்தி, அந்த சுக்கிர புத்தியில் வந்து சனியோடைய அந்தரம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த சனியோடைய அந்தரம் ஓடிக்கொண்டு இருக்கிறத காரணத்தினால அது ஒரு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து 5 மாதமாக என்னமோன்னு நினைக்கிறேன், 5 மாதமாக என்னமோ நினைக்கிறேன். அப்போ அந்த சனியோடைய அந்தரம் ஓடிக்கொண்டு இருக்கிற இந்த காலத்தில் என்ன செய்யுதுன்னா, அந்த சனி என்று சொல்லக்கூடியவன் பொதுவாக தொழில்காரன். அந்த சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொழில் ஸ்தானாதிபதியோடு சேர்ந்திருக்கார். சனி வந்து தொழில் ஸ்தானாதிபதியோடு சேர்ந்திருக்கார். அப்போ தொழில் ஸ்தானாதிபதியோடு சேர்ந்திருக்கும் போது தொழிலை அப்படியே லாக் பண்ணுகிறது. இது நமக்கு தெரிஞ்ச நம்மளுடைய அந்த நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி ப்ளஸ் ராகு. ஏன் இதைத்தான் இன்ன வரைக்கும் உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா நான் எப்பயுமே எதையுமே வந்து என்ன சொல்கிறேன்னா நட்சத்திரம் தெரியக்கூடாது, ராசி தெரியக்கூடாது, கரணம் தெரியக்கூடாது, யோகம் தெரியும். அதெல்லாம் வந்து நமக்கு மேலே இருக்கிற இறைவன் ஒருத்தர் இருக்கான். மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் தெரிஞ்சதுனால எந்த தவறும் வரப்போகிறது கிடையாது. யார் என்ன நம்ம ஜோதிட ரீதியாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம யாருக்கும் எந்த வித நன்மை தான் செஞ்சிட்ருக்கோம், தீமை செய்யலை. அதனால் வந்து யார் வருத்தப்பட்டாலுமோ இல்லை இவர் நட்சத்திரமாக பார்த்துருவோம் அப்படின்னாலுமே நான் வருத்தம்லாம் பட மாட்டேன். வருவது வரட்டும்னு போயிடுவேன். ஏன்னா ஜோதிடம் அப்படி தான் சொல்லுவோம், வர்றது வரட்டுன்னு பேசாமல் இருந்துடணும் அப்படின்ட்டு. அப்போ இந்த நம்மளுடைய முடக்கு ராசிக்கு உண்டான திசை, அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான புத்திகள், அந்த சனியோடைய நட்சத்திரம், ராகுவோடைய நட்சத்திரம், இந்த புத்தி அந்தரம் சூட்சுமம் வரும்போதெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு சோதனை கால கட்டமாகவே இருக்கும், சோதனை காலமாகவே இருக்கும், ஒரு நிம்மதியற்ற தன்மை இருக்கும். அப்படியே லாக் ஆகிக்கிடும். லாக் ஆகிட்டா என்ன பண்ணுறது? உண்மையாகவே லாக் ஆகிட்டு என்ன சொன்னான்னா ஒரு மாதமாக ஓரளவு என்ன சொன்னான்னா தீபாவளி முன்று வரைக்கும் நல்லா இருந்தது. தீபாவளியை நல்லபடியாக முடித்த பிறகு இன்று வரை வந்து என்ன சொன்னால் பெரிய வந்து அள்ளி கொடுக்குற மாதிரி இல்லை, அது கிள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கு. சரி, அப்போ இதற்கு தீர்வு என்ன? அப்போ நமக்கு வைத்த வலிச்சா தானே வந்து என்ன சொன்னால் உலகத்துக்கெல்லாம் தீர்வு சொல்ல முடியும் அப்படின்ட்டு தேடினேன், தேடினேன், தேடிட்டேன், தேடி எடுத்துட்டேன். எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, இங்கேருந்து அந்த கோயிலுக்கு போ, இங்கேருந்து இந்த கோயிலுக்கு போ, அங்கே போ, இங்கே போ அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில் தெரிந்து வைத்திருப்பது நியாயமே. ஆனால் அந்த கோவிலை தெரிஞ்சு வச்சுருந்து ஒரு மனுஷன் வந்து என்ன சொன்னான்னா அதுக்கு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாளில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செயல்பாடு பண்ணுவது பண்ணலாம், ஆனால் அதற்கு வசதி வேணும். அப்போ ஏழைக்கேற்ற எள்ளூருண்டை என்னது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், மக்களுக்கு சொல்லியே ஆகணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய முடக்கு ராசி, முடக்கு நட்சத்திரம், திசை புத்தி அந்தரம், முடக்கு ராசிக்கு உண்டான நட்சத்திரம் வர்ற நாள், முடக்கு நட்சத்திரத்துக்கு உண்டான நட்சத்திரம் வருகின்ற நாள், இந்த நட்சத்திரங்களில் எல்லாம் வந்து நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். இது ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்குது, ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும் என்பது உண்மையிலும் உண்மை. அப்போ இது வந்து என்ன சொன்னா ஒரு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் ஒரு சொல்யூஷன் தேடப்பட வேண்டிய விஷயம். அப்போ என்ன சொல்லலாம்னா இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா இப்படி வந்து நல்லா பார்த்துடுங்க. நீங்கள் எப்பயுமே திசை புத்தி, இந்த புத்தியில் அந்தரம் பிரிக்க கற்றுக்கிடுங்க. இருக்குது சாஃப்ட்வேரில், வாக்கிய சாஃப்ட்வேர்லேயே இருக்குது.
நீங்கள் திருக்கணிதத்துக்கு வந்து மேக்ஸிமம் போனீங்கன்னா திருக்கணிதத்தில் இருக்கிறவங்களில் வந்து நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நிறையா வந்து குளறுபடிகள் இருக்கிறது. நம்ம சொல்கிற ஜோதிடத்திற்கும் அவங்களுக்கு எதிர்மறையாக இருக்கிறது. பிறகு விளக்கம் சொன்ன பிறகு வந்து ஏற்றுக்கிட்டோம். ஏன்னா நான்லாம் விளக்கம் சொல்லிடுறேன், எந்த நீங்கள் வேணால் நான் போடுற சாஃப்ட்வேர் வச்சு போட்டு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி அவர்களை கடைசியில் வந்து என்ன சொன்னால் ஜோதிடத்துக்குள்ளே வந்து கரெக்டான பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்துடும். ஆனால் இனிமேல் காலங்கள் அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா தெளிவாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. என்ன பண்ண போகுது இயற்கை, என்ன பண்ண போகுது அப்படின்னா அவங்களுக்கு ஜோசியர்கள்லாம் என்ன செஞ்சிட்டாங்க தெரியுமா? 2024 அழிஞ்சு போயிடும் அழிஞ்சு போயிடும் வாயால் சனியம் பிடிச்ச வேக பூரா சொல்லி மழையே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. மழை வேணும் இல்லையா? ஒரு வருஷத்திற்கு உண்டான மழை வேணும்ல. அப்போ தண்ணிக்கு என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஜோதிடரும் என்ன சொல்கிறான்னா, ஒரு குறை இருந்தாலும் அதை நிறைவாக்குவதற்கு என்ன வழிங்கிறது தான் சொல்லணும். அப்போ கண்டவன்லாம் வந்து என்ன சொன்னான்னா, அதுக்கு ஒரு மீடியாக்காரங்க வந்து என்ன அவனை உட்கார வச்சுட்டு அவன் ஒரு பிரபலமாக இருக்கிறவன் அவன் என்ன சொல்கிறான்னா, அவன் சென்னை அழிஞ்சிருன்ட்டான். அதுக்கடுத்து என்ன டிசம்பர் மாதம், நவம்பர் டிசம்பர் மாதம் வந்து அழிவுகள் பெரிதாக இருக்கான். நவம்பர் மாதம் வந்து இன்றைக்கி 23ஆம் தேதி ஆயிடுச்சு. இதில் ஒரு 7 நாள், அதில் ஒரு 30 நாள், 37 நாளுக்குள்ளே என்ன நடக்கும்னு நம்மளும் பார்ப்போம். அப்படிங்கும்போது ஜோதிடர்கள் தயவு செய்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மக்களுக்கு என்ன சொல்லுங்கள், அதான் கஷ்டம் வந்தால் கூட அவர்கள் வந்து எந்த மாதிரி ஆதிபத்தியத்தோடு தன்னுடைய நடவடிக்கையை வைத்து விட்டால் தலைக்கு வந்து தலைப்பாயோடு போகும் தான் சொல்ல படிக்கணும். அப்போ இந்த முடக்கு தோஷத்தை போக்குறதுக்கு வந்து 3 இலைகள் இருக்கிறது. முடக்கு தோஷத்தை போக்குவதற்கு 3 இலைகள் இருக்கிறது. அது எல்லோருக்கும் ஈஸியாக தெரிஞ்ச இலை தான். ஆனால் வந்து அதை யாருமே நம்ம வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை. அப்போ அந்த முடக்கு தோஷத்தை போக்குவதற்கு முதலில் வந்து துளசி, ரெண்டாவது வந்து வில்வ இலை, மூணாவது முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை. துளசி இலையும் வில்வ இலையும் வெறுவாயில் போட்டு மென்றலாம். முடக்கத்தாங்கீரையை வெறுவாயில் போட்டு பண்ண முடியாது. அதனால் முடக்கத்தாங்கீரையை வந்து நீங்கள் வந்து இப்போ நிறையா வந்து கீரைகள் விற்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ முடக்கத்தாங்கீரையை வந்து நீங்கள் வாங்கி நல்லா வந்து சமையல் பண்ணி சோற்றுல போட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய முடக்கு என்று சொல்லக்கூடிய முடக்கு தோஷம் என்பது என்னது? முடக்கு தோஷம் என்பது உங்களுடைய திசை காலங்களில் உங்களுடைய முடக்கு ராசியும் முடக்கு நட்சத்திரத்திற்குண்டான புத்திகளோ அந்தரங்களோ வரும்போது தான் இந்த முடக்கு தோஷம் என்ற பேச்சே வரும்.
எனக்கு இந்த மாதிரி வந்து வரலை அப்படின்னா நான் இதை பேசியிருப்பதற்குண்டான சந்தர்ப்பமே இல்லை. என்ன காரணம்னா, இது வந்து ஒரு வண்டி வந்து நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற வண்டி வந்து குலுங்குது. அப்போ குலுங்குது அப்படின்னு சொல்லி வரும்போது ஏன் இதற்கு காரணம் என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னு கண்டுபிடிச்சி நீட் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா, இது என்னுடைய குருநாதர் வந்து என்ன சொல்கிறான்னா, தொழில் முடங்கி விட்டது என்று சொன்னால் அவர் என்ன சொன்னார்னா, முடக்கத்தான் கீரையை வாங்கி நல்லா காய போடு, வீட்டில் காய போட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அது நல்லா தூள் தூளாக ஆயிரும். அப்போ ஆஃபீஸில் வந்து என்ன சொல்கிறான்னா, நல்லா வந்து தணல் வளர்த்து அதில் அந்த இலையை போடு, அந்த புகை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு வந்து என்ன சொன்னால் பிரச்சனைகளை வந்து அந்த புகை வந்து என்ன சொன்னான்னா இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் அடிச்சிட்டு போயிடும், முடக்கு தோஷம் போயிடும் அப்படின்னு அன்னைக்கு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். இப்போ நான் என்ன சொன்னேன்னா, துளசி சாப்பிடுங்க, துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க, வில்வ இலையை வந்து தண்ணீரில் நைட்டு வந்து என்ன சொன்னான்னா ஒரு 2 இலையோ 3 இலையோ ஒரு செப்பு பாத்திரத்தில் இவ்வளோ ஒரு தண்ணி ஊற்றி அதில் 3 இலையை நனைய போட்டு வச்சுருங்க. விடிய காலம் பல்லுகளெல்லாம் விளக்கிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு என்ன சொன்னால் அந்த இலையை மென்று தின்னுங்க, துளசி இலையை மென்று தின்னுங்க, துளசிக்கு தண்ணி ஊற்றுங்க, வில்வ செடிக்கு தண்ணி ஊற்றுங்க. முடக்கத்தான் கீரையை வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக வந்து சமையல் பண்ணி அழகாக ருசியாக அழகாக சாப்பிடுங்க. உங்களுக்கு ஓடுகின்ற ஏன்னா அது ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. அப்போ அந்த தாக்கு பிடிப்பதற்குண்டான ஆதிபத்தியம் என்பது என்ன சொல்கிறான்னா, இந்த 3 இலைகளை நீங்கள் யூஸ் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அதை டைவர்ட் பண்ணிடும், டைவர்ட் பண்ணிட்டு போயிடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக என்ன சொல்லலான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து உங்களுடைய தொழில் சார்ந்த பிரச்சனைகளில் முடக்கம், பணம் சார்ந்த பிரச்சனைகளில் முடக்கம் வந்தால் அதற்கு முடக்கு ராசியும் ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து எது முடக்கு நட்சத்திரம் தான், வேறு யாரும் காரணம் கிடையாது. ஏன்னா அவன் வந்து என்ன சொன்னான்னா, முடக்கு ராசி என்பது திதியை கை வைக்கும். ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். முடக்கு ராசி என்பது திதியை கை வச்சிடும். திதினா பணத்தை கை வச்சிரும். அப்போ பணம் வரணும்னா என்ன ஓடணும்? தொழில் ஓடணும். அப்போ தொழில் ஓடாமல் இருந்தால் என்ன செய்யும்? பணம் வராது. அப்போ முடக்கு ராசி கை வைக்கக்கூடிய இடம் ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்லணும், பொருளாதாரம். பொருளாதாரமும் தொழிலை மட்டும்தான் கை வைக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு உங்களுடைய லக்கணத்திற்கு இந்த முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரம் எந்த கட்டத்தில் இருக்குன்னு பாருங்கள். அது சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை இருக்கும். இதுதான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விதி. இதற்கு தீர்வு துளசி இலை, வில்வ இலை ப்ளஸ் முடக்கத்தான் கீரை.
இதை உணவில் சேர்த்து கொண்டோம் என்று சொன்னால், சாதாரணமாகவே துளசியை பிடுங்கி வந்து இந்த மாதிரி காலங்களில் வந்து நீங்கள் சாப்பிட்டாலோ, வில்வ இலையை சாப்பிட்டாலோ, முடக்கத்தாங்கீரையை சாப்பிட்டாலோ கண்டிப்பாக இந்த முடக்கு என்பது ஸ்தம்பிக்கிறது. அந்த ஸ்தம்பிக்கிற நிகழ்வு கண்டிப்பாக சீராகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.